25 வருஷத்துக்கு மேலே கட்டி பிடிச்சு இருக்கார். அந்த சங்கத்தை காப்பாற்ற என்ன செய்யலாம்னு சொல்லி சில விடயங்களை இப்போ சொன்னவர். கன்ஸ்டிடியூஷனை தேவைன்னா மாற்றணும்னு சொல்லி கேட்டு இருக்கிறார். எங்களோட கன்ஸ்டிடியூஷன் இருக்குதுன்னு நினைக்கிறேன். வெப்சைட்டில் திருப்பி போடுறோம். உங்களோட பரிந்துரை இருந்தால் அனுப்பி விடுங்கள். அவ்வளோதானே ஞானாங்கள், வேறு சொல்லியிருக்கா? சரி, அவருக்கும் இவ்வளோ காலமாக நான் அறிஞ்ச வரைக்கும் 6-7 வருஷமாக இந்த சங்கத்தில் இருக்கிறேன். இன்றைக்கு தான் ஞானாங்கள் மேடையில் ஏறி பேசினதை பார்த்து நாங்கள் அவ்வளோ தூரம் அவர் டென்ஷன் ஆகி கொண்டு வந்து ஒரு மாதிரி மேடையில் கொண்டு வந்து இருக்கிறோம். அவரையும் தலைவராக வாங்கன்னு சொன்னாலும் இல்லை இல்லை இருந்து சங்கத்தை தான் காப்பாற்றணும்னு ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறார். சில பரிந்துரைகளை சொல்லியிருக்கிறார். மற்றபடி விமர்சனங்களோ இதோ வந்து எங்களோட பாதையை வந்து முடக்காது. தொடர்ந்து நாங்கள் முன்னேறிக்கொண்டே இருப்போம். கார்னருக்கு சேவை செய்யணும்னு சொல்லி தான் இந்த சங்கம் இருக்குது. சங்கத்தில் இருக்கிற நிர்வாக உறுப்பினர்கள் அந்த வேலையை செவ்வனே செய்வோம். நன்றி ஞானாங்கள்.